கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதிலே தமிழர் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு பேரை போலீசார் பின்பு சுட்டுக் கொண்டதாக செய்திகள் வெளியாகிய நிலையில் அது தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த சசிகுமார் எனப்படுகின்ற நபர் யார், அவர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவரா இல்லையா, அது தவிர போலீசார் கைது செய்யப்பட்டவர்களை சுட்டுக் கொலை செய்வதற்கு முன்பாக அவர்கள் ஒரு தகவலை போலீசாருக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அது என்ன தகவல் என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அந்த கொலையை செய்ய சொன்ன சலிந்த எனப்படுகின்ற நபரும் கொலையை செய்த சமிந்து எனப்படுகின்ற நபரும் வாட்ஸ்அப் ஊடாக உரையாடி கொண்ட விடயங்கள் தற்பொழுது வெளியே வந்திருக்கிறது. அது தவிர மேலும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அது என்ன என்பது தொடர்பாகவும் இதிலே பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளும் நோட்டிபிகேஷனாக உங்களை வந்தடையும். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். நான் நடராசா ஜெயகாந்தன். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பலரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. காரணம், கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதிலே தந்தை, இரண்டு பிள்ளைகள் என்று ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் காலை வேளையிலே கொழும்பிலே புதுக்கடை நீதிமன்ற தொகுதியிலே வைத்து ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவங்களின் பரபரப்பு அடங்குவதற்குள்ளேயே அடுத்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாக கொட்டாஞ்சேனை பகுதியிலே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதற்கு முதல் நீர்கொழும்பு பகுதியிலே ஒரு சம்பவம் ஒன்று பதிவாக இருந்தது. அதிலே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள இருவர் சென்ற நிலையில் அவர்களுக்கு துப்பாக்கி வேலை செய்யவில்லை. அதனால் அங்கு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெறவில்லை. அதிர்ஷ்டவசமாக வர்த்தகர் ஒருவர் தப்பியிருந்தார். அது தவிர யாயல கடற்கரை பகுதியில் துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்கான நிலையிலே குற்றச்செயல்களில் ஈடுபட்ட ஒருவர் சடலமும் மீட்கப்பட்டிருந்தது. அது இவ்வாறான சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் அதிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவம் என்று சொன்னால் கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தான். ஏனென்று சொன்னால் போலீசார் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர்களை பொதுமக்களின் உதவியுடன் கைது செய்து விட்டார்கள். பின்னர் போலீசார் அந்த இருவரையும் சுட்டுக் கொலை செய்து விட்டார்கள். ஆகவே அந்த சம்பவம் என்பது மிகவும் கவனத்தை ஈர்த்த சம்பவமாக மாறியிருந்தது. இதிலே தான் அந்த சம்பவம் தொடர்பான பல தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். இவ்வாறு கொட்டாஞ்சேனை பகுதியிலே நேற்று முன்தினம் பிற்பகல் வேளையிலே துப்பாக்கி பிரயோகம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மோட்டார் சைக்கிள் வந்த இருவரால் இந்த துப்பாக்கி பிரயோகம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. வர்த்தக நிலையத்தில் இருந்த சசிகுமார் எனப்படுகின்ற முப்பத்தி ஏழு வயதுடைய தமிழர் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்திற்கு இலக்கான நிலையில் காயமடைந்தவுடன் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தினை தொடர்ந்து மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட குறித்த இருவரும் கிராண்ட்பாஸ் பகுதியிலே பொதுமக்களின் உதவியுடன் அவர்களை மடக்கி பிடித்திருந்தார்கள் போலீசார். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு கைவிலங்கிடப்பட்டது. இது தொடர்பான காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில் மறுநாள் காலை ஒரு செய்தி வருகின்றது, அவர்கள் இருவரும் போலீசாரினால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று.
அதற்கான காரணமாக கூறப்பட்டது, இவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதன் பின்னர் அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கியை போலீசார் மீட்டிருந்தார்கள். அது தவிர அவர்கள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை மீட்பதற்காக இவ்வாறு மட்டக்குழி பகுதிக்கு அழைத்துச் சென்ற நிலையிலே அங்கே அவர்கள் போலீசாரை துப்பாக்கியால் சுட முயற்சித்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் போலீசாருக்கும் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இடையிலே பரஸ்பர துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றது. இதிலே போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்திருந்தார். இந்த நிலையில்தான் தன் பாதுகாப்பிற்காக போலீசார் அவர்கள் இருவரையும் சுட்டு படுகொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது அவர்கள் சுட்ட உடனே காயமடைந்திருக்கிறார்கள். அவர் பின்னர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்போதுதான் அவர்கள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த கைதிகளின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானதாக கூறப்படுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர் நீர்கொழும்பு தேசிய வைத்தியசாலை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த செய்தி வெளியான நிலையில் தான் தற்பொழுது ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட அந்த இரண்டு நபர்களும், அதாவது போலீசாரினால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட அந்த இரண்டு நபர்களும் சுட்டுக் கொலை செய்வதற்கு முன்பாக ஒரு தகவலை கூறியிருக்கிறார்கள். இந்த கொலை சம்பவத்தை ஏன் மேற்கொண்டீர்கள், யார் சொல்லி மேற்கொண்டீர்கள், யார் சொல்லி அந்த சசிகுமார் எனப்படுகின்ற நபரை இவ்வாறு சுட்டுக் கொண்டனீர்கள் என்று கேட்டபோது ஒருங்கிணைந்த குற்ற கும்பலைச் சேர்ந்த உறுப்பினரான மோதிர நிபுணர் எனப்படுகின்ற நபர் கூறித்தான் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக கைது செய்யப்பட்டு போலீசாரினால் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட இருவரும் சுட்டு படுகொலை செய்யப்படுவதற்கு முன்பாக இந்த தகவலை கூறியிருக்கிறார்கள். அவரே அந்த சசிகுமார் எனப்படுகின்ற நபரை சுட்டு படுகொலை செய்ய சொன்னார் என்பது தொடர்பாக தெரியவில்லை. அந்த சசிகுமார் எனப்படுகின்ற தமிழரும் இதற்கு முதல் எந்த குற்ற செயல்களுடனும் ஈடுபடாத ஒரு நபர் என்று தெரிய வருகின்றது. ஆகவே இதற்கு பின்னணியில் என்ன நடந்தது, ஏன் அவர் இவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்பது தொடர்பான விசாரணைகளை போலீசார் தற்பொழுது மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை இந்த நிலையில் சசிகுமார் எனப்படுகின்ற நபரை சுட்டுக் கொண்ட அந்த நபர் ராணுவத்திலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விலகியவர் என்று கூறப்படுகின்றது. இது தவிர அவரின் உறவினர் ஒருவர் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் குற்றவாளியாக இருந்தாலும் அவரும் மனிதர் தானே என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது அவரது அண்ணனுக்கு சசிகுமாரை சுட்டுக் கொல்லும் போது தெரியவில்லையா என்றும் பலர் கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். இது தொடர்பாக தற்போது வெளிவந்த செய்திகள் இவையாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் மற்றொரு செய்தி தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கணேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற நபர் கடந்த பத்தொன்பதாம் திகதி காலை வேளையிலே நீதிபதிக்கு முன்னால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரதான சந்தேக நபரான, அதாவது அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சமிந்து எனப்படுகின்ற நபரின் தொலைபேசியை போலீசார் பரிசோதனை செய்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த சமிந்து எனப்படுகின்ற நபர் சலிந்த எனப்படுகின்ற நபருடன், அதாவது அவர்தான் வெளிநாட்டிலிருந்து இந்த கொலையை செய்ய சொன்னவர், அவருடன் செட் பண்ணி இருக்கின்றார். அந்த செட்டிலே இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நான் இடத்திற்கு வந்து விட்டேன், இங்கு போலீசார் அதிரடிப்படையினர் நிற்கின்றார்கள் என்று அவர் சலிந்த எனப்படுகின்ற நபருக்கு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அது பரவாயில்லை சுடுங்கள் என்று சலிந்த அவர்கள் சமிந்துக்கு ஒரு மெசேஜை அனுப்பியிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்வதற்கு முன்பும் பின்பும் என நூறு முறை அழைப்புகள் பரிமாறப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது வாட்ஸ்அப் ஊடாக சலிந்த மற்றும் சமிந்து ஆகிய இருவரும் அழைப்புகளை பரிமாறிக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தவிர அந்த சமிந்து எனப்படுகின்ற நபரும் கணேமுல்ல சஞ்சீவ் எனப்படுகின்ற நபரும் நண்பர்கள் என்று, அதாவது ஒரு கட்டத்தில் நண்பர்களாக இருந்தார்கள். அவரது போதைப்பொருள் வியாபாரத்தை சமிந்து செய்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு உதவியாக இருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சஞ்சீவிற்கு உதவியாக சமிந்து கடந்த காலத்தில் செயற்பட்டதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் தான் இவ்வாறான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அது தவிர துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதன் பின்னர் காணொலி மூலமாக பல மணி நேரம் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததாகவும் அதிலே பார்க்கின்ற போது தெரிகின்றது என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தற்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலே கடந்த பதினெட்டாம் தேதி இரவு வேளையிலே ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்திலே நபர் ஒருவரும் அவரது ஒன்பது வயதுடைய மகனும் அவரது ஆறு வயதுடைய மகனும் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞன் தங்காலை குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிய வருகின்றது. மொத்தமாக மித்தனிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புபட்டார்கள் என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு பல செய்திகள் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. உடனுக்குடன் தொடர்ந்து செய்திகளை வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அதாவது உறுதிப்படுத்தப்பட்ட போலீஸ் தரப்பு அல்லது உத்தியோகபூர்வமான தரப்பிலிருந்து வருகின்ற செய்தியைத்தான் நான் வெளியிடுவேன். அதனை தாண்டி ஊகங்களிலோ கற்பனைகளிலோ செய்திகளை வெளியிட முடியாது. அதனால் சில செய்திகளை கேட்கின்ற போது உங்களுக்கு தாமதமானதாக இருக்கும், அல்லது அதை விட இதிலே வேறு ஊடகங்களில் பார்க்கின்ற பல செய்திகள் உள்ளடக்கப்படவில்லை என்பது போல தெரியும். இதிலே நான் ஊகங்களிலே செய்திகளை சொல்ல முடியாது, சரியான தகவலை வழங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் உத்தியோகபூர்வ தரப்பிலிருந்து செய்திகள் வெளியானால் மாத்திரம்தான் நான் இதிலே சொல்லுவேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.